மின்னல், மழை, புயல்னு இது எப்படி உண்டாகுதுன்னு தெரியாத காலத்தில் அதுக்கெல்லாம் கடவுள் கடவுள் தான் இதெல்லாம் உண்டாக்குனார் அப்படின்னு நம்பியிருக்க காலத்தில் மெல்ல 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 அறிவியல் உண்டாகி அறிவியல் விளக்கங்கள் அதுக்கு பின்னாடி தெரிய ஆரம்பிச்ச உடனே அப்பயும் சில மனிதர்களால் ஏற்றுக்க முடியல, சில பேர் ஏற்றுக்கிறாங்க. ஆ இடி மின்னல் மழைக்கெல்லாம் சொல்லிட்டுங்க, இந்த பூமி எப்படி உண்டாச்சு சொல்ல முடியுமா அப்படின்னும் போது அந்த காலத்தில் பதில் இல்லை. ஆ பார்த்தீங்களா, அங்கே தான் கடவுள் இருக்கிறார், பூமியை கடவுள் தான் உண்டாக்கினார் அப்படின்னு சொன்னாங்க. அதே ஒரு காலகட்டத்தில் சூரிய குடும்பம் எப்படி உண்டானது, பூமி எப்படி உண்டானதுலாம் சொல்லும்போது ஆ இதெல்லாம் சொல்லிட்டீங்க, ஆனால் சூரியன் எப்படி உண்டாச்சுன்னு தெரியுமா, அங்கே தெரியல, அப்போ அங்கே தான் கடவுள் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சூரியன் எப்படி உண்டானது, ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகிறது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் நமக்கு அறிவியல் பூர்வமாக விளக்கம் கிடைச்ச பிறகு இது போல படிப்படியாக பின்னோக்கி போய் பிக் பேங் அப்படின்ற இடத்துல நின்னா, ஆ பிக் பேங்குக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியாதுல்ல, இப்போ அதுக்கு பதில் இல்ல, அங்க கடவுள் இருக்கிறார் அப்படின்னுட்டு இப்படி அறிவியல் ஒவ்வொரு அடி வச்சு நகர நகர அங்க ஒரு அன்னோன் தெரியாத கேள்வி வந்துட்டே தான் இருக்கும். எல்லாத்துக்கும் விடை கண்டுபிடிக்க முடியுமானா முடியாது தான். பட் ஆனால் அடுத்த இடத்துக்கு நகரணும் இல்ல, நம்ம அந்த இடத்துல கடவுள் தான் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டா அடுத்த வளர்ச்சி இருக்காதுங்கிறதால அறிவியல் அடுத்தடுத்துன்ற கேள்விகளை நோக்கி
இதை நம்ம மிஸ்டர் ஜிகே ஸ்டீஃபன் ஹாக்கிங்குடைய Brief Answers to Big Questions அப்படின்ற புக்குக்கான எக்ஸ்ப்ளனேஷனாக அவர் வேறு விவரிச்சுக்கிட்டு இருக்காரு. பேசிக்காக புக்கில் என்ன சொல்கிறாருன்னா, சயின்ஸு தெரியாத காலத்தில் கடவுள்னு நம்ம ஒரு நம்பிக்கையை முட்டுக்கட்டு போட்டு நம்ம அறிவியல் வளர்ச்சியை தடுத்துட்டு இருந்தோம். இல்லை அப்படின்னா அறிவியல் வளர்ச்சி வளரல கடவுளுடைய தேவை நமக்கு தேவையில்லை, இதுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. ஆனால் இது ஒரு தப்பான அணுகுமுறையை அணுகிறாரு. நான் இவரை சொல்ல வரல, ஸ்டீஃபன் ஹாக்கிங் அணுகிறாரு. அதை அவர் எடுத்து வைக்கிறதுனால அவருக்கும் சேர்த்து பொருந்தும். இப்போ இதில் சொல்லப்படுற இடிக்கான காரணம், பூமி உருவாகிறது காரணம், செடிகள் உருவாகிறது காரணம், இதுக்கு பின்னாடி கடவுள் தான் ஏற்படுத்தினார், கடவுள் தான் ஏற்படுத்தினார், கடவுள் தான் ஏற்படுத்தினார் நம்ம சொல்கிற சொல்கிற வாதமே அறிவியலுடைய வளர்ச்சியே இல்லாமல், அறிவியலே தேவை இல்லாமல் நம்ம சொல்கிற ஒரு வாதமாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. அறிவியல் வளர்ச்சிக்கு இறைவன் முட்டுக்கட்டுன்றது என்றைக்குமே நம்ம பார்க்கக்கூடாது, பார்த்ததும் இல்லை. அது குரானோட ஆர்குமெண்ட்டும் இல்லை, சரியான இறைவனுடைய புரிதல் அது ஆர்குமெண்ட் இல்லை. என்னன்னா, நம்மளை பற்றி நம்ம படிக்க படிக்க நம்மளுடைய கல்வி இறைவனை பற்றின அறிவை நம்ம நெருக்கணும், அதை விட்டு நம்மளை விட்டு தூரமாக்கக்கூடாது. இங்கே எப்படி அவங்க தூரமாகி போகிறாங்க அப்படின்னா, சயின்ஸை வந்து எக்ஸ்பிளனேஷனாக கொடுக்குறாங்க. ஆனால் கேள்வியை ஏன் அப்படி தான் நடக்கணுன்றதான், அதுதான் ஃபைன் டியூனிங். இதை ஸ்டீஃபன் ஹாக்கிங் ஏற்றுக்கிட்டு வர்றாரு. அவருடைய அந்த புக்கோடைய அடுத்த வரிகள்லேயே சொல்கிறாரு, இந்த அறிவியல் தான் நீங்கள் கடவுள் சொல்லிக்கிட்டீங்கன்னா அது ஒரு வாதத்துக்காக ஏற்றுக்கலாம், ஐன்ஸ்டீன் சொல்வது போல் அது ஒரு வாதத்துக்காக ஏற்றுக்கலாம், கமா போட்டு பேசுகிறாரு. அவரை ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறாரு? அதில் ஒரு மிகப்பெரிய ஃபைன் டியூனிங் இருக்குது, அது ஆச்சரியப்படுத்துது. எத்தனையோ பாசிபிலிட்டிஸில் இது ஒரு பாசிபிலிட்டியாக இருக்குது, ஆச்சரியப்படுத்துது. பட் கேள்வி என்னென்னா, ஏன் அந்த பாசிபிலிட்டி தான் அடையணும்? இதுக்கு பின்னாடி ஒரு டச் இல்லாமையா, காட்ஸ் டச் இல்லாமல் இதெல்லாம் இதை சொல்லப்போனால் சயின்ஸ் ஜஸ்ட் ஹேப்பன்ஸ் அப்படின்ற ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறாங்க. சீரியஸ்லி ஜஸ்ட் ஹேப்பன்ஸ்ன்றது ஒய்ன்ற எக்ஸ்பிளனேஷனுக்கு, ஒய்ன்ற கேள்விக்கு ஒரு கரெக்டான எக்ஸ்பிளனேஷனாக இருக்குமா அப்படின்றதான் இங்கே கேள்விக்குறி. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு ஹைட்ரஜன் ஹெச் டூன்னு எடுத்துப்போம், ஆக்சிஜன் மாலிகுலா ஓ டூன்னு எடுத்துப்போம். இந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா வாட்டர்ன்ற ப்ராப்பர்ட்டியை பெறுது, டூ ஹெச் டூ அப்படின்ற ப்ராப்பர்ட்டியை பெறுது. ஸோ ஹெச் டூன்றது கம்பசபிளான கேஸ், ஓ டூன்றது ஒரு கம்பசபிளான கேஸ், எரியக்கூடிய வாயுகள், எரியக்கூடிய மாலிகுல், சரிங்களா? இந்த ரெண்டும் சேர்ந்தா இதை அணைக்கக்கூடிய ஒரு தன்மை நீர் உருவாகுது அப்படின்றது அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சயின்டிஃபிக் எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, இந்த கம்பசபிளான கேஸ் சேர்ந்தா வாட்டரோட ப்ராப்பர்ட்டியை ஏன் பெறணுன்றதான் கேள்வி, எப்படி பெறணுன்றது கேள்வி இல்லை. இப்போ மெக்கானிசத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க, இது இந்த மாதிரி ஆகுது, இந்த மாதிரி ஆகுது அப்படின்ற மெக்கானிசத்தை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அது ஏன்றதுக்கான சஃபிஸாக நம்ம ஏற்படுத்திட்டு போயிருன்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அது ஏன்ற கேள்விக்கு ஏற்படுத்தாது. ஏன்னா எத்தனையோ பாசிபிலிட்டிஸில், எத்தனையோ சான்சஸில் இந்த ஒரு சான்ஸாக தான் இருக்கணும் அப்படின்றதுக்கு என்ன காரணம் இருக்குது? அப்போது அந்த ஆட்டம்ஸு நான் இப்படி தான் இயங்கணும், என் மாலிகல்ஸ் இப்படி தான் சேரணும் அப்படின்ற வில்ல அது எப்படி பெற்றுச்சு? அது அப்படி தான் பெற்றுச்சு, அதுக்குள்ளே அது இருக்குது, அது இன்னர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் ஒரு அறிவாளித்தனமான வாதமாக இது படலை. அதுவாக பெற்றுச்சு, அதுவாக பண்ணுச்சுன்னு நம்ம சொல்ல போனீங்கன்னா அந்த ஆட்டம்ஸ்க்கு ஒரு தனி வில்லையும் கொடுக்குறீங்க, ஒரு தனி நாலேஜும் கொடுக்குறீங்க. ஆனால் உண்மையிலே ஆட்டம்ஸ்க்கு தனிப்பட்ட வில், தனிப்பட்ட நாலேஜ் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. It just ஹேப்பன்ஸ்ன்றது மட்டும் தான் சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஷேக்ஸ்பியர் புக் எடுத்துக்கோங்க. இந்த ஷேக்ஸ்பியர் புக்கில் இந்த எழுத்துக்கள்லாம் வந்து ஒரு போயட்ரியாக அவர் வரைகிறார். இப்போது ஒரு மிக்ஸ் ஆஃப் லெட்டர்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த மிக்ஸ்ட் ஆஃப் லெட்டர்ஸ் வந்து அப்படியே ஒரு த்ரோ பண்ணி அப்படி ஒரு புக்கில், ஷேக்ஸ்பியர் புக்கில் ஒரு போயம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம ஏற்றுப்போமா? இங்கே அந்த எக்ஸ்ப்ளனேஷன் தான் கொடுக்குறாங்க. எப்படி வந்துச்சு? அதில் கே ஃபஸ்ட்டு லெட்டர்னா கேபிட்டல் ஆல்ஃபபெட், செகண்ட் லெட்டர்னா ஸ்மால் ஆல்ஃபபெட்ன்ற ப்ராப்பர்ட்டிஸை வச்சுக்கிட்டு அந்த ஸ்டோரியே அதுவாக எழுதிடுச்சுன்ற கான்செப்டை கொண்டு வராங்க. ஆனால் நிச்சயமாக அப்படியான்னு கேட்டால் கிடையாது. ஒருத்தர் எழுதினார், ஒருத்தர் மேக்கர் இருக்கார், ஒருத்தர் அந்த ஒருத்தருக்கு தனிப்பட்ட வில், தனிப்பட்ட நாலேஜ் இருக்குன்றது தான் அர்த்தம். அந்த எழுத்துக்களுக்கு தனிப்பட்ட நாலேஜ், அந்த எழுத்துக்களுக்கு தனிப்பட்ட வில் இருக்குன்றது அதுக்கு அர்த்தம் இல்லை. அதே போல தான் இந்த ஆட்டம்ஸ்க்கு தனிப்பட்ட வில், தனிப்பட்ட நாலேஜ்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஆட்டம்ஸ் இப்படி தான் இயங்கணும்னு மேக் பண்ண அவருக்கு ஒரு தனிப்பட்ட வில், தனிப்பட்ட நாலேஜ் தான் இருக்குது. அதனால தான் இது இப்படி இயங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ சயின்ஸை நம்ம அப்சர்வ் பண்ணுற இந்த யூனிவர்ஸு இதில் காட்ஸ் டச் இருக்குன்றதை நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணுது. இதுதான் மேற்கொண்டு முன்ன சொல்ல வீடியோஸ்லாம் பார்த்தா எவ்வளோ ஃபைன் டியூனிங்காக இந்த யூனிவர்ஸ் இருக்குது, இல்லைனா இது கொலாப்ஸ் ஆயிரும் அப்படின்றத பார்த்தோம். அப்சர்வபிள் வேர்ல்டில், நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய, நம்ம அப்சர்வ் பண்ணுற, நம்ம எவிடன்ஸ் பேஸ் இருக்கக்கூடிய வேர்ல்டில் சயின்ஸை நம்ம கடவுளாக எடுத்துக்கிட்டால் அந்த கடவுளுக்கு என்ன ஒரு விளக்கத்தை கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்க. அதனால தான் குரான் அழகாக சொல்லுது. குரானுடைய கடவுளை பற்றின தன்மைகளை பற்றி அழகாக சொல்லும் போது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. நீங்கள் அப்சர்வ் பண்ணுற இந்த ஸ்பேஸ் டைம் மேட்டர் இதுக்குள்ளே நீங்கள் கடவுளை அடக்குனீங்கனாலே அது கடவுளாக இருக்க முடியாது. அது அந்த அப்பாற்பட்ட ஒருத்தனுக்கு ஸ்பேஸ் தேவையில்ல, அந்த அப்பாற்பட்ட டைம் தேவையில்ல, மேட்டர் தேவையில்ல, இதெல்லாம் இல்லாமல் வெளியில இருந்து ஒரு நாலேஜ் இது இயக்கிக்கிட்டு இருக்கு. நமக்கு முன்னாடி இவ்வளோ ப்ரூஃப்ஸ் இருக்கும்போது அந்த ஒருத்தனை நான் பார்த்தா தான் நம்புவேன், அப்போ தான் நான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்லுது. ஒரு புக்கு கிடக்கிறது அதுவாக மேக் ஆகிருக்கு. இந்த மேக்கர் வந்து யாருன்னு பார்த்தா தான் அந்த புக்கை எழுதுனானே நான் நம்புவேன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படி இல்லை, ஒரு புக்கை எழுதியிருக்காருன்றது அந்த புக்கோடைய ஆர்க லிட்ரேச்சரை பார்த்தாலோ அதில் இருக்க எலோக்வன்ஸை பார்த்தாலோ நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஒருத்தர் எழுதியிருக்காருன்றது, அந்த ஒருத்தர் கிரியேட் பண்ணியிருக்காருன்றதை இந்த யூனிவர்ஸை பார்த்தா ஏன் புரிய மாட்டேங்குன்னு புரியல. அதுக்கான காரணம் இங்கே தப்பான கடவுள் பற்றின கொள்கைகள் இங்கே பரப்பப்பட்டு வர்றதுனால உண்மையான கடவுள் கொள்கையை விட்டு நம்ம தூரமாக்குது. ஆனாலும் அது கடவுள் இல்லைன்ற ஆர்குமெண்ட்டை என்றைக்குமே எடுத்து வைக்காது. கடவுள் ஒருத்தர் இருக்கார், ஆனால் அவர் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கான விளக்கத்தை தான் நம்ம பெருமை தவிர கடவுளே இல்லை, சயின்ஸ் இருக்குது, சயின்ஸ் ஜஸ்ட் ஹேப்பன்ஸ்ன்னு சொல்கிறது வந்து அறிவாளித்தனமான வாதம் இல்லை. சயின்ஸ் அப்படியும் கிடையாது.